எழுத்தாளர் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தியின் நிழல் நீ நிஜம் நான் பாகம் பதினான்கு. கதையின் குரலாக நான் உங்கள் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தி. மாலை வேளை ஆரோஹி கல்லூரியிலிருந்து வீட்டிற்குள் வந்தவளை வரவேற்றது குழந்தையின் சத்தம்தான். ஏய் வாவ், பாப்பாவையும் கூட்டிட்டு வந்துட்டாங்களா, சூப்பர் சூப்பர் செம்ம என்று நினைத்து வேகமாக உள்ளே நுழைந்தவள் அங்கு சூர்யா தன் தந்தையுடன் பேசிக்கொண்டிருப்பதைக் கண்டு அப்படியே நின்றுவிட்டாள். அவளுக்கு திருமணத்தின் பொழுது சூர்யா கோபமாக பேசியது நினைவிற்கு வந்தது. ஐயோ, இவரை பார்க்கவே நமக்கு பயமா இருக்கே, இப்பயும் ஒரு வேளை சண்டை போடுவாரா, இவர்கிட்ட போய் பேசலாமா வேணாமா என்று அவள் யோசித்து கொண்டு அப்படியே நின்று இருக்க தன் மகளின் வருகையை கண்ட விசாலாட்சி, என்னடி அப்படியே நிற்கிற, வீட்டுக்கு உன்னோட அக்கா மாமா வந்திருக்காங்க, வாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியா என்று அனைவருக்கும் காஃபியை கொண்டு வந்து கொடுத்த வண்ணம் அவர் கேட்க, அதில் சுயநினைவிற்கு வந்தவள், அது அம்மா அது என்று தடுமாறினால் என்ன பேசுவது என்று தெரியாமல். சூர்யாவும் அவளை பார்த்தவன் ஒரு சிறு புன்னகை சிந்த அதில் சற்று நிதானமடைந்தாள் அவள். அப்பாடா, நல்ல வேலை, இப்போ மாமா கோபத்தில் இல்லை, இல்லைன்னா நம்ம எது பேசினாலும் திரும்ப சண்டை போடுவார் என்று நினைத்து கொண்டவள், வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க என்றாள் சின்ன சிரிப்புடன். என்ன நீ பார்த்தே கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே என் லைஃப்பில் எப்படி என்ன மாதிரி இருக்க போகுது, சரி விடு, நான் நல்லா தான் இருக்கேம்மா என்று அவன் கூற, அவன் கூறியதை கேட்டு மென்புன்னகை சிந்தியவள் குழந்தையை தேட அதுவோ கூடத்தின் ஓரத்தில் அமர்ந்து தன் தந்தையின் தொலைபேசியை கையில் வைத்து உருட்டி விளையாடி கொண்டிருந்தது. அதை கண்டு அதிர்ந்து போனவள், ஐயோ பாப்பா உங்க ஃபோனை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்காமாமா என்று அவள் சத்தமாக கூற, இங்கே வந்ததுலேருந்து விளையாடுறதுக்கு பொம்மை எதுவும் இல்லைம்மா, அதனால தான் மாப்பிள்ளை அவரோட ஃபோனை பாப்பா கிட்ட கொடுத்துட்டாரு, ஈவினிங் கடைக்கு போயிட்டு வரும்போது பொம்மை ஏதாவது வாங்கிட்டு வந்து பாப்பாவுக்கு கொடுக்கணும்மா என்று கதிரவன் கூற, ஒரு நிமிஷம் இருங்கப்பா என்று வேகமாக அறைக்கு ஓடினாள் ஆரோஹி. அவளின் செயலில் புரியாமல் அனைவரும் அவளை பார்த்து கொண்டிருக்க ஓடியவள் சிறிது நேரத்தில் மீண்டும் வெளியே வரும்பொழுது அவள் கை முழுக்க நிறைய பொம்மைகள் இருந்தது. அதை கண்டு சூர்யா புருவம் சுருக்கி கதிரவன் விசாலாட்சி இருவரையும் பார்க்க, அவர்களும் இதை எப்பமா வாங்கின என்பது போல் அவளை பார்த்தனர். கதிரவனோ வாய்விட்டே கேட்டுவிட்டார். இந்த பொம்மை எல்லாம் எப்பம்மா வாங்கினது, நம்ம வீட்டில் தான் பொம்மை எதுவும் இல்லையே என்று அவர் புரியாமல் கேட்க, நான் பாப்பாவுக்காக வாங்கி வச்சிருந்தேன்ப்பா, எப்போ அவளை பார்க்க போகிறோமோ அப்போ கொடுக்கலான்னு நினச்சேன், அதான் அவளே இங்கே வந்துட்டாளே, அதனால் நான் போய் பாப்பாவுக்கு கொடுக்குறேன் என்று கூறிவிட்டு வேகமாய் குழந்தையின் அருகே ஓடி சென்று சப்பனமிட்டு அமர்ந்து கொண்டாள் அவள். குழந்தையோ அவளை நிமிர்ந்து பார்த்து தலை சாய்த்து யார் நீ என்பது போல் புரியாமல் பார்த்தது. அதன் அழகில் சொக்கி போனவள் தன் கையிலிருந்த பொம்மைகள் அனைத்தையும் தரையில் வைக்க, அதை கண்டவுடன் குதூகலமான குழந்தை மொபைலை தூக்கி அவள் மடியிலேயே போட்டுவிட்டு பொம்மையை வைத்து விளையாட ஆரம்பித்தது.
அவள் தொலைபேசியை தூக்கி வீசுவாள் என்று எதிர்பாராத ஆரோகி அதை பிடித்து அதை பார்க்க அதுவோ ஐஃபோன். ஆத்தோடி, ஐஃபோனை போய் பாப்பா கிட்ட கொடுத்து வச்சிருக்காரு. நாமெல்லாம் அதை வாங்குறதற்கு கனவு கண்டுகிட்டு இருக்கோம். ஆனால் இவர் என்னடான்னா பாப்பா உருட்டி விளையாடதை கொடுத்துருக்கிறாரு என்று நினைத்து கொண்டவள் வேகமாய் சூர்யாவிடம் சென்று, இந்தாங்க மாமா, உங்கள் ஃபோன் பாப்பா தூக்கி போட்டுட்டா என்று கூறியவாறு அவனிடம் நீட்டினாள். அதில் சிறு புன்னகையுடன் மீண்டும் கதிரவனிடம் பேச ஆரம்பித்தான் சூர்யா. மீண்டும் வேகமாய் குழந்தையின் அருகே ஓடியவள், ஹாய் பாப்பா, என்னை யாருன்னு உனக்கு தெரியுதா என்றாள் குழந்தை போல் அவளும் கிங்கினி பாஷையில். குழந்தையோ விளையாடுவதில் மும்முரமாக இருக்க அதில் குழந்தையை தூக்கி தன் மடியில் அமர வைத்தவள் குழந்தையின் கன்னத்தில் அழுத்தமாய் முத்தமிட்டாள். குழந்தையோ அவளை யார் என்று புரியாமல் குறுகுருவென்று பார்த்தது. அச்சோ, பாப்பா எவ்வளோ அழகா பார்க்கறா, என் செல்ல குட்டி நீங்க, என் பட்டுக்குட்டி நீங்க, எவ்வளோ அழகா இருக்கீங்க தெரியுமா என்று குழந்தையிடம் அவள் பேச ஆரம்பித்துவிட, ஏண்டி காலேஜ் முடிச்சு வந்துட்டு கையை காலை கூட கழுவாம அப்படியே குழந்தைய தூக்குவியா, போ போய் முதல்ல குளிச்சுட்டு வா என்று விசாலாட்சி கூற, அம்மா என்று சினுங்கினாள் அவள். அந்நேரம் அறையில் உறக்கத்திலிருந்து கண் விழித்து இருந்த மிருத்ரா தன் தங்கையின் சத்தம் கேட்டு வெளியே வந்தாள். தன் அக்காவை பார்த்தவுடன் மகிழ்ச்சியில் ஓடி சென்று அவளையும் அணைத்து கொண்டாள் ஆரோகி. தன் தங்கையை தன்னோடு அணைத்து கொண்ட மிருத்ரா அவள் தலைமுடியை தடவிவிட்டு, எப்படி இருக்க என்றாள் அமைதியான குரலில். நீ எப்படி இருக்க? அங்கே எதுவும் உனக்கு பிரச்சனை இல்லைல்ல? மாமா உன்னை திட்டுறாரா இல்லை நார்மலாக தான் உன்கிட்ட பேசுகிறாரா என்று அவள் பாட்டிற்கு கேள்வி கேட்டுக்கொண்டே செல்ல, அடியே பெரிய மனுஷி, மாப்பிள்ளைய வச்சுக்கிட்டேவா இப்படி கேட்ப என்று அவள் தலையில் செல்லமாக கொட்டிய விசாலாட்சி, முதல்ல போய் குளிச்சுட்டு வா, அப்புறம் வந்து உன் அக்காவை கொஞ்சு என்றார் அவளிடம் சற்று கண்டிப்பான அமைதியான குரலில். அதில் சினுங்கிக் கொண்டே தன் அறைக்கு சென்றாள் ஆரோகி. மிருத்ரா மீண்டும் அங்கிருந்து தன் அறைக்கு செல்ல முற்பட, எதுக்கு உள்ளேயே அடைஞ்சு கிடக்கிற, வெளியே இங்கே வந்து எல்லார் கூடவும் இருக்கலாம்ல என்று விசாலாட்சி இங்கிருந்து செல்வதற்குள் அவளிடம் மீண்டும் பழையபடி நெருங்கிவிட வேண்டும் என்ற ஆசையில் பேச திரும்பி அவரை ஒரு பார்வை பார்த்தவள், இத்தனை நாளும் நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த ரூம்குள்ளே தான் கிடந்தேன், அதனால் எனக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாது, நீங்கள் ஏதாவது பேசணுமேங்கிறதுக்காக பேச வேண்டிய அவசியம் கிடையாது என்று முகத்தில் அடித்தது போல் கூறிவிட்டு அவள் அங்கிருந்து செல்ல முற்பட அவளின் வார்த்தையில் மனம் வேதனையானது விசாலாட்சிக்கு. அந்நேரம் மிருத்ரா நில்லு என்று சூர்யாவின் குரல் கேட்க அதில் அப்படியே நின்றவள் திரும்பி அவனை பார்த்தாள். என் என்ன என்னும் விதமாக. இங்கே வந்து உட்காரு என்று அவன் கட்டளையிடுவது போல் அதிகாரமான தோரணையில் கூற, இல்லைங்க நான் இன்னும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்க்குறேன் என்று அவள் தயங்கியவாறு கூற, இவ்வளவு நேரம் ரெஸ்ட் எடுத்தது போதும், ஒரு அரை மணி நேரம் இங்கே வந்து உக்காந்தா ஒன்றும் ஆகாது, இப்போ வந்து உட்கார போறியா இல்லையா என்று அவன் சற்று கோபமான குரலில் கூற அதற்கு மேல் எதுவும் பேசாமல் அமைதியாக அவன் அருகே இடைவெளி விட்டு அமர்ந்தாள் அவள். அத்தை அவளுக்கும் காஃபி கொண்டு வாங்க என்று சூர்யா விசாலாட்சியிடம் கூற, அவள் காப்பி குடிக்க மாட்டா மாப்பிள்ள, ராகி மால்ட்டு தான் குடிப்பா. இருங்க ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரேன் என்று அவர் கூற, பாப்பாவுக்கும் ராகி மால்ட்டு தான் கொடுக்கணும் என்றாள் சற்று கோபமான குரலில் மிருத்ரா. அப்படியென்றால் அவளுக்கும் சேர்த்து எடுத்து வாருங்கள் என்று அர்த்தம் என்பதை புரிந்து கொண்ட விசாலாட்சி அதை கூட தன்னிடம் உரிமையாக அவள் கூறாமல் இருப்பதில் மனம் கவலையடைந்து கிச்சனை நோக்கி நகர்ந்தார். இதை உன் அம்மா கிட்ட நீ நேரடியாகவே சொல்லலாம். எதுக்கு இப்படி மொட்டையாக பேசி பழகிட்டு இருக்க? என்ன பழக்கம் இது என்று சூர்யா சற்று கண்டிப்பான குரலில் அவளிடம் கூற, அதில் திரும்பி அவனை ஒரு பார்வை பார்த்தவள், எந்த விஷயத்துக்கும் நீங்கள் என்னை ஃபோர்ஸ் பண்ண மாட்டீங்கன்னு நம்புகிறேன் என்றாள் ஒற்றை வரியில். அதற்கு மேல் இங்கு எதுவும் பேச வேண்டாம் என்று நினைத்தவன் அறைக்கு சென்ற பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று அமைதியாகிவிட்டான். அதற்குள் ஆரோகியும் குளித்து முடித்துவிட்டு அறையிலிருந்து வெளியே வந்தவள் மீண்டும் குழந்தையுடன் ஐக்கியமாகிவிட்டாள். இந்த முறை குழந்தை அவளிடம் சமத்தாக விளையாட ஆரம்பித்தது. உன் தங்கச்சிக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்குமா என்று சூர்யா ஆரோகியை பார்த்த வண்ணம் கேட்க, அதை ஏன் மாப்பிள்ளை கேட்குறீங்க, அவளுக்கு மட்டும் இல்லை உங்கள் பொண்டாட்டிக்கும் தான் என்று கூறியவாறு விசாலாட்சி குழந்தைக்கும் மிருத்ராவிற்கும் அவள் கேட்டதை கொண்டு வந்து கொடுக்க அவரின் முகத்தை கூட பார்க்காமல் அதை வாங்கி கொண்டாள் மிருத்ரா. ஆமாம் மாப்பிள்ள, விசாலாட்சி சொல்கிறது உண்மைதான். மிருத்ராவுக்கும் குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். வெளியே எங்கேயாவது போகும்போதே ஏதாவது குழந்தைய பார்த்துட்டான்னா உடனே அந்த குழந்தைகிட்ட நல்லா ஒட்டிப்பா. அது எப்படின்னு தெரியல, அந்த குழந்தைகளும் இவகிட்ட நல்லா ஒட்டிக்கும். இவளுக்கும் குழந்தைங்கன்னா அவ்வளவு பிடிக்கும் என்று கதிரவன் கூற, அப்படியா என்பது போல் தன் மனைவியை திரும்பி பார்த்தான் சூர்யா. அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.